ஒரு கிராமத்தில் ஒரு அப்பாவும் கீர்த்தின்னு ஒரு பொண்ணும் ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்துட்டு வராங்க. கீர்த்தி ஏதாவது தவறு பண்ணால் அவங்க அப்பா கண்டிக்காமல் ஏதாவது ஒரு பொருளை எடுத்து உடைச்சிருவார். இதனால கீர்த்தி ரொம்பவே மனசு உடைஞ்சு போய் இருந்தா. ஒரு நாள் கீர்த்தி வீட்டை சுத்தம் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு டாக்குமெண்ட்டை தெரியாமல் கிழிச்சிடுறா. இதை பார்த்து அவங்க அப்பா ரொம்பவே கோவப்பட்டு கீர்த்தியை திட்டாமல் கையில் இருக்கிற பொருளை எடுத்து உடைக்கிறாரு. இதை பார்த்து கீர்த்தி ரொம்பவே கண் கலங்கிட்டு மனசு உடைஞ்சு போய் உட்காந்துறா. கீர்த்தி கண் கலங்கிட்டே அவங்க அப்பா பார்த்து, அப்பா, இந்த கண்ணாடி பாத்திரங்கள்லாம் உடஞ்சி போயிட்டு இதை பழையபடி ஒட்ட வைக்க முடியுமா? ஒட்டுனாலும் பழையபடி இது உறுதியாக இருக்குமா அப்படின்னு கேட்குறா. அதுக்கு அவங்க அப்பா, இது பழையபடி உறுதியாக இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கண்ணாடி பாத்திரம் போல தான்ப்பா என் மனசும். நீங்கள் ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு பாத்திரத்தை போட்டு உடைக்கும் போது நான் உங்கள் மேலே வச்ச அன்பும் நம்பிக்கையும் நீங்கள் ஒவ்வொரு டைமும் உடைக்கிறீங்க. ஏதாவது தப்பு பண்ணால் நீங்கள் என்கிட்ட அன்பாக சொல்லி அதை திருத்த பாருங்கள். அதை விட்டுட்டு நீங்கள் இப்படி கண்ணாடி பாத்திரத்தை போட்டு உடைக்கிறதுனால நான் உங்கள் மேலே வச்சிருக்கிற நம்பிக்கையும் பாசத்தையும் நீங்கள் இழக்கிறீங்க. அது திரும்ப பழைய நம்பிக்கை வராதுப்பா அப்படின்னு கண் கலங்கிட்டே அவங்க அப்பாட்ட சொல்கிறா. இதை கேட்டு அவங்க அப்பா ரொம்பவே மனசு உடைஞ்சு போய் தன் மகள்கிட்ட மன்னிப்பு கேட்குறார். நம்ம குழந்தைகளும் ஏதாவது தவறு செய்தால் அதை நம்ம அன்போடு எடுத்து சொன்னால் அதை கண்டிப்பாக கேட்பாங்க.